பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு வாழ்ந்த நிருப துங்க பல்லவ மன்னனின் ஆட்சியின் போது நிகழ்ந்ததாக சொல்லப்படுகிறது. அந்த சமயத்தில் நித்திருவர் என்ற சிவனடியார் ஒருவரும் அவரது மனைவி வேதிகை என்பவரும் இந்த திருக்கருகாவூர் கிராமத்தில் வாழ்ந்து வந்தனர். அவர்கள் இருவரும் சிவபெருமானின் மீது மிகுந்த பக்தி கொண்டவர்கள். பல வருடங்களாக அவர்களுக்கு குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருந்தது. மனமுருகி ஈசனையும் அம்பாளையும் வேண்டி வந்தனர். ஒரு நாள் வேதிகை கர்ப்பமுற்றாள். நித்திருவரும் வேதிகையும் அளவற்ற மகிழ்ச்சி அடைந்தனர். ஆனால் பிரசவ காலம் நெருங்கும் போது எதிர்பாராத ஒரு துயரம் நிகழ்ந்தது. வேதிகை கடும் பிரசவ வலியால் துடித்துக் கொண்டிருந்த போது அவளது அருகில் யாரும் இல்லை. கடுமையான வேதனை தாங்க முடியாமல் அவள் மயங்கி விழுந்தாள். கரு கலைந்துவிடும் அபாயம் ஏற்பட்டது. அந்த கணத்தில் வேதிகை அங்கிருந்த அம்பாளே, இன்றைய கர்ப்பரட்சாம்பிகை, மனமுருகி தன் உயிரையும் வயிற்றில் உள்ள கருவையும் காக்குமாறு கதறினாள். அவளது கதறலை கேட்ட அன்னை சாதாரணமாக இருக்கவில்லை. அவள் உடனடியாக ஒரு மூதாட்டியின் உருவம் எடுத்து வேதிகையின் வீட்டுக்கு வந்து அவளுக்கு மகப்பேறு மருத்துவச்சி போல உதவி செய்தாள். அம்பாள் தனது தெய்வீக சக்தியால் வேதிகையின் வலியை போக்கி அவளுக்கு பாதுகாப்பான பிரசவத்தை உறுதி செய்தாள். ஒரு அழகிய ஆண் குழந்தை பிறந்தது. அம்பாளே வந்து மகப்பேறு பார்த்ததால் குழந்தை ஆரோக்கியமாக பிறந்தது. மூதாட்டியின் உருவில் வந்த அன்னை பிரசவம் முடிந்ததும் மறைந்து விட்டாள். நித்திருவர் திரும்பி வந்தபோது மனைவி மற்றும் ஆரோக்கியமான குழந்தையைக் கண்டு ஆச்சரியப்பட்டார். நடந்ததை வேதிகை விளக்கினாள். இந்த நிகழ்விற்கு பிறகு அம்பாள் கர்ப்பரட்சாம்பிகை, அதாவது கருவை காப்பவள் என்ற பெயர் பெற்றாள். அன்று முதல் குழந்தை இல்லாதவர்கள் இக்கோவிலுக்கு வந்து வழிபட குழந்தை பாக்கியம் கிடைக்கிறது என்றும், கர்ப்பிணி பெண்கள் சுகப்பிரசவம் அடைய அன்னை அருள் புரிகிறாள் என்றும் நம்பப்படுகிறது. இக்கோவிலில் பிரசவத்திற்கு உதவும் வகையில் கர்ப்பிணிகளுக்கு முல்லைப்பூ தைலம் வழங்கப்படுகிறது. இந்த தைலத்தை பூசிக்கொண்டு அன்னையை வழிபட எந்த விதமான கர்ப்ப தொடர்பான சிக்கல்களும் நீங்கி சுகப்பிரசவம் ஏற்படும் என்பது ஆழமான நம்பிக்கை. இந்த கோவில் பெயர் அருள்மிகு கர்ப்பரட்சாம்பிகை. இடம் திருக்கருகாவூர், தஞ்சாவூர் மாவட்டம், தமிழ்நாடு.
நீங்கள் இந்த மாதிரியான இன்னும் பல சுவாரஸ்யமான கதைகளை தெரிந்து கொள்ள விரும்பினால் எங்கள் சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் செய்து கூடவே அந்த பெல் ஐகானையும் அழுத்துங்கள். உங்கள் ஆதரவுக்கு நன்றி.